அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, எல்லா மனிதனுமே ஒரு பிரபலமான யோகத்தை அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணங்கள் எல்லாத்துக்குமே உண்டு. ஆனால் ஏன் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து பிரபலமான யோகத்தை அடைய முடிவதில்லை. அதாவது லட்சத்தில் ஒருவர், லட்சத்தில் ஒருவர், அதற்கடுத்து ஆயிரத்தில் ஒருவர் தான் சிறந்தவர்களாக. ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர்னா அவர் ஒரு அந்த ஒரு ஆதிபத்தியத்தை வந்து பிடிச்சதுனால தானே வந்து என்ன சொன்னா வலிமையானாங்க. இல்லைன்னா வலிமையாக முடியாது. அப்ப ஏதோ ஒரு வந்து ஒரு ரகசியம் என்று சொல்லக்கூடிய ஒன்று வந்து பிரபலமாவதில் வந்து ஒரு ரகசியம் இருக்கணும்ல. அப்ப எல்லா மனிதனுமே வந்து தான் தான் இருக்கின்ற இடம், தான் வேலை பார்க்கின்ற இடம், தான் ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு பிரபலத்தை அடைய வேண்டும் என்று சொன்னான். பிரபலத்தை அடைவதோடு மட்டுமல்ல, பிரபலத்தை அடைந்தாலும் 10 ரூபா வந்து என்ன சொன்னா நம்ம தானம் பண்றதுக்கு உண்டான வழியையும் நம்ம வந்து செய்யணும் இல்லையா? பிரபலமானவர்கள் ஃபுல்லா வந்து என்ன சொல்றான்னா வந்து கையெடுத்து கும்பிட்டவனுக்கு வந்து என்ன சொன்னா ஒரு டீ வாங்கி கொடுக்காம இருக்க முடியுமா? இல்லைன்னா ஒரு என்ன சொல்றான்னா வந்து ஒரு ஏதோ ஒரு சின்ன உணவுனாலும் கொடுத்தால்தான் நீங்கள் பிரபலமாக முடியும், இல்லைன்னா பிரபலமாக முடியாது. அப்ப பிரபலமான நபர்கள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் வந்து தன்னுடைய வெற்றிக்காக வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏதோ ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. யாருமே வந்து என்ன சொல்றான்னா வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. பண்ணாமல் ஒரு விதையை வந்து யாரோ ஒருத்தர் முன்னோர்கள் போட்டு அந்த விதையால் முளைக்கப்பட்ட மரத்தில் இருக்கின்ற அறுவடைகளைத்தான் முன்னோர்கள் செய்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு எல்லாரும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நாம இன்னைக்கு நல்லது செய்யறது நம்ம பேரம்பேத்திகள் அனுபவிக்கும், கண்டிப்பா அனுபவிக்கும், அதுல மாற்றமே கிடையாது. அப்ப எந்த ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அவர்கள் பிரபலத்திற்கு வந்து வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சூரியன் என்று சொல்லக்கூடியவன் வந்து என்னன்னா ஒரு ஒளி கிரகம். அந்த ஒளி கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது மனித வாழ்க்கைக்கு ஒளி இல்லை என்று சொன்னால், ஒளி இல்லை என்று சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து யாருக்காவது லக்னாதிபதி நின்று விட்டால், சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து லக்னாதிபதி நின்று விட்டால், சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் நின்று விட்டால், சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியனே நின்று விட்டால் அவர்கள் பிரபலமாவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்துல ஒரு லக்கணம் நின்றுச்சு, ஆனா அதுக்கு ரெண்டுல வந்து என்ன சொன்னா கேது நிற்கக்கூடாது, ராகு நிற்கக்கூடாது. கொடுக்கறது கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு பகைஸ்தானாதிபதி அவர் தானே, அவங்க ரெண்டு பேரும் தானே, கொடுக்க மாட்டான். அப்ப எப்பயுமே ஒரு கிரகத்திற்கு வந்து என்ன சொன்னா 2, 8 வந்து ராகு கேதுகள் இருந்தால் அந்த கிரகத்துடைய பலனை அனுபவிக்க கூடாது. ஏன்னா வந்து சம்பந்தம் பட்டுச்சுன்னா வந்து நம்ம இருக்கும், ஆனால் வந்து என்ன சொன்ன நம்ம என்ன செய்வோம், நீங்க இப்படி சொன்னீங்களே ஐயா எனக்கு இருக்குயா, ஆனா அது கிடைக்கல அப்படிமா. நான் ஒரு விஷயம் சொன்னேன், அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டால் அவர்கள் வந்து கண்டிப்பாக ஜோதிட புலமை இருக்கு அப்படின்னா. அத்தனை பேர் என்ன சொல்லிருக்காங்க, நான் இப்ப நான் ஜோதிடர், நீ ஜோதிடர், எல்லாம் ஜோதிடர் இருக்கான். அப்ப அந்த இருக்க போய் தான் வந்து அந்த கமெண்ட்ல கொடுப்பான். கமெண்ட்ல வந்து அவங்க சொல்வது சரி நமக்கு இருக்குது, அதோடைய அதாவது ஒரு வெளிச்சத்தை வந்து கொடுத்தால், ஒரு வெளிச்சம் என்பது உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து உங்களுடைய லக்கணம், சூரியனுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய சூரியன் அல்லது சூரியனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரத்தினால் ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால்தான் நீங்கள் பிரபலமான நபராக வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. அப்ப இந்த மாதிரி இல்லாதவங்க நாங்க என்ன பண்றது? நாங்க இல்லாதவங்க செயற்கையாக ஏதாவது ஒன்று வலிமை இருக்கிறதா, வழி இருக்கிறதா அப்படிங்கிறது எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த விதத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதை செய்வதனால் என்ன வரும் அப்படின்னா பொருளாதார வலிமை வரும். பொருளாதார வலிமை வரும். ஏன் பொருளாதார வலிமை வருகிறது வரும் அப்படின்னு சொல்றேன்னா, காலபுருஷனுடைய 5ஆம் இடத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா கம்பெனி கொடுக்கக்கூடியது யாரு? காலபுருஷனுடைய 5ஆம் இடம் சூரியன் வீடு. காலபுருஷனுடைய 11ஆம் வீடு வந்து என்ன சொன்னா நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்ப வந்து சூரியன் வலுவடைந்து விட்டால் என்று சொன்னால், சூரியனுடைய தோஷத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா அந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய சிம்மம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். தோஷம் இருந்தாலும் ஆக்டிவேஷன் ஆகும். ஏன் தோஷம் இருந்தால் ஆக்டிவேஷன் ஆனா தானே அதில் பல்லு வலி வந்தா தானே வந்து என்ன சொன்ன ரேட்டிவேஷன் பண்றதுக்கு டாக்டர்கிட்ட போவோம், அப்போ வந்து சீராகும். அப்ப எப்பயுமே இந்த மாதிரி சூரியனுடைய நட்சத்திரங்களில் வந்து கிரகம் இருந்தாலும், சூரியனே அந்த அந்த நட்சத்திரத்தில், சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், நம்மளுடைய லக்கணம் இருந்தாலும், சந்திரம் இருந்தாலும், இதில் ராகு கேதுகள் சம்பந்தப்படாமல் இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்க ஏரியாவில் நீங்க வந்து என்ன சொன்னா வந்து ஒரு வாய்ஸ் உள்ள ஆளா இருப்பீங்க. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. அப்ப இதற்கு வந்து நாம் வந்து இல்லாதவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது வந்து கிழமைகளில் வந்து வலிமையான கிழமை எதுன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் மனுஷன் பிறக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்துட்டா அதுக்கு நான் என்ன சார் ரேட்டிவேஷன் சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவன் ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் முடியும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்த ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ வந்து நாய் வெட்ட பாடு அப்படிங்கிறது சாஸ்திர விதி தான். அதை இல்லைன்னு நான் சொல்லலை, அதை நான் ஏத்துக்கிடுறேன். ஆனால் அதுக்கு ரேட்டிவேஷன் என்ன? ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் முடியும். ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் முடிச்சு ஞாயிற்றுக்கிழமை தாம்பத்தியம் பண்ணியாச்சுனாலே அந்த தோஷம் போகும் அப்படிங்கிறான். சரி, கல்யாணம் முடிச்சவங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் முடிக்கலையா, நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னா மர்மாங்கல்யத்தை வந்து என்ன சொன்னா சரியான முகூர்த்தம் குறித்து அதில் ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன நடக்கும், உங்களுக்கு ரேட்டிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, எல்லாத்துக்குமே வழி இருக்கிறது. அப்ப இப்ப வந்து என்ன சொன்னா நம்ம வந்து சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தை வந்து நம்ம வலிமைப்படுத்தணும். அப்ப வலிமைப்படுத்தும் போது என்ன சொல்றோம், வலிமைப்படுத்தினா தான் நாம் வந்து ஒரு சமூகத்தில் வாழுகின்ற காலத்தில் வந்து நமக்குன்னு ஒரு கிரிப் என்று சொல்லக்கூடிய கெப்பாசிட்டி, நமக்கு என்று சொல்லக்கூடிய வலிமை, நம்மை வந்து என்ன சொன்னான்னு இந்த சமூகம் உற்று நோக்குகின்ற தன்மை வந்து என்ன சொல்றான்னா, இந்த சூரியனை வந்து நீங்க வலிமைப்படுத்திட்டீங்க. வலிமைப்படுத்துவது பிரபலமாகணும். பிரபலமாவதை வந்து எதை வச்சு நீங்க பிரபலமாகும்? நீங்க பிரபலமாகிறத வச்சு கிடையாது. உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறிடும். உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறி ஒரு அந்தஸ்துள்ள பதவி, அந்தஸ்துள்ள சம்பந்தம், குழந்தைகளுடைய வளர்ச்சி, போக்குவரத்து, எக்ஸட்ரா எக்ஸட்ராலாம் சூரியன் கொடுக்கறது தான். சில பேர் வந்து என்ன சொன்னாங்க, குழந்தைகளை பெற்றிருப்பாங்க. ஆனா வந்து என்ன சொன்ன எந்த வித வளர்ச்சி இல்லாமல் வந்து நானும் இப்படித்தான் இருந்தேன், என் பிள்ளை இப்படித்தான் இருக்கு அப்படின்னு. நான் எப்படி இருந்தேன்னா அதை விட பல மடங்கு மேலே கொண்டு வருவது தான் வந்து சூரியனுடைய ஒரு வலிமையான சக்தி. ஏன்னா எனக்கு சூரியன் நேசம் ஜாதகத்துல. ஆனால் நான் வந்து அந்த ஜோதிடம் படித்த காலத்தில் அதிகமான அந்த சூரியனை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு பூஜை இருக்கிறது. அந்த புக்கெல்லாம் எங்க வீட்டில் இருக்குது. அதை ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு போடுறேன். இன்னைக்கு நான் ஈஸியான ஒரு வழி சொல்லிடுறேன். ஏன்னா ஈஸியான வழி சொன்னேன், நீங்க வந்து ரொம்ப சிம்பிளா வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் கண்டிப்பா இருப்பீங்க. வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை இருந்து என்ன சொன்னா, ஒன்று பகலில் காலையில 6 to 7, இல்லைன்னா மதியம் 1 to 2. நான் இரவுல வந்து என்ன சொன்னேன்னா, சூரியனுக்கு வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் சனியோடைய சக்தி அதிகமாக, சனிதான் இரவுக்கு காரகன், அவங்க தகப்பனுக்கு காரகனாயிரும். அப்ப பகலுக்கு காரகன் சூரியன். அப்ப சூரியனுடைய நாளில் பகல் 6 to 7 அல்லது பகல் 1 to 2 வீட்டில் இருங்க. அன்னைக்கு வந்து என்ன சொன்ன, கொஞ்சம் வந்து கவிச்சி வீச்சு திங்கக்கூடாது. கவிச்சி தானே இப்போ நம்ம எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. கவிச்சி சாப்பிடக்கூடாது. கவிச்சி சாப்பிடாம நாமும் வாழுகின்ற காலத்தில் நல்லா இருக்கணும். நம்மளுடைய குழந்தைகள் வந்து கஷ்டப்படக்கூடாது. நம்ம குழந்தைகள் வந்து என்ன சொன்னா நம்மளுடைய பெயர் சொல்லுகின்ற அளவுக்கு இன்னார் பிள்ளைங்க, இன்னாரு பிள்ளைங்க, இன்னார் பிள்ளைங்க, அப்படியா, இதான் உங்க அப்பாவா, அப்படியா, அவ்வளவு தூரம் நல்லா வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம குழந்தைகள் வளர வேண்டும் என்று சொன்னார். காலை 6, அதாவது சூரிய ஓரை, அதாவது நீங்க என்ன சொன்னா அன்றைய சூரிய உதயத்திலிருந்து 1 மணி நேரம் எடுத்துக்கிடுங்க. அப்பதான் ஓரை கணக்கா வரும். அதை எடுக்க தெரியல. அதுக்கு சூரிய உதயம் இப்போ 6:30 மணின்னா வந்து என்ன சொல்றாங்கன்னா 6:30 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும் என்ன சொன்னா சூரிய ஓரையா இருக்கும். அந்த சூரிய ஓரையில தான் கும்பிடணும். மதியம் 1:30 இருந்து 2:30 வரைக்கும் வந்து என்ன சொன்னா அந்த சூரிய ஓரம் வரும். இரவு 8 to 8:30 to 9 நீங்க கும்பிடக்கூடாது. 9, 9:30 வரைக்கும் கும்பிடக்கூடாது. ஏன்னா இரவாய் போயிடும், இரவுக்கு பவர் கிடையாது. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா நல்லா உளுந்த வடை வீட்டில தான் சுடணும். உளுந்த வடை அழகாக வீட்டில் வந்து வீட்டில் செய்ய சொல்லி, அப்ப வீட்டில் செய்ய சொல்லி என்ன செய்யணும்னா வந்து என்ன செய்ய, எத்தனை வடை வைக்கணும்? 10 வடை வைக்கணும். 10ஆம் நம்பருக்கு அவ்வளவு பயங்கரமான வேல்யூஷன் உண்டு, யாருக்கும் தெரியாது. 10 என்பது ஒரு அற்புதமான நம்பர். அப்ப நம்ம வந்து இதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை. அப்ப 10 உளுந்த வடை சிறுசா போட்டாலும் போதும். நல்லா அழகா அழகா ஆட்டி உளுந்த மாவு ஆட்டி உளுந்த வடை வந்து என்ன அழகாக போட்டு இளநி வாங்குங்க. இளநி வாங்குங்க. இளநி வாங்கி என்ன செய்யுங்க, அந்த இளநி காட்ட சொல்லுங்க, உள்ள வழுக்க இருக்கணும், நல்லா வழுக்க திங்கிற மாதிரி இருக்கணும், தண்ணி கம்மியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லுங்க. அப்ப இப்ப இதை எப்படி எப்ப பண்ண முடியும்னா பகல் 1 to 2 தான் பண்ண முடியும். காலையில 6 to 7க்கு யாருக்கும் பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா உளுந்த வடை போடணும், இளநி வாங்கி வைக்கணும், இதெல்லாம். அப்ப நம்ம என்ன காலையில குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் வந்து உணவை வந்து மதியம் காலையில வந்து அப்படியே லைட்டா கட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். கட் பண்ணி விட்டுட்டு ஏதாவது டீ குடிச்சிக்கிட்டு நீட் பண்ணிட்டு என்ன செஞ்சோம்னா இளநி வாங்கி வழுக்கையை வந்து ரெடி பண்ணிடணும். வழுக்கையை வந்து ஒரு தட்டில் ரெடி பண்ணணும். உளுந்த வடை 10 ஒரு பெரிய தட்டில் அழகாக வச்சு நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா விளக்கு பொருத்தி விட்டு ஒரு சிவலிங்கத்தை எடுத்து வைத்து அந்த சிவலிங்கத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சு நீட் பண்ணி அழகா இத்தனைக்கான ஏதாவது பூ போட்டு இல்லைன்னா அபிஷேகம் பண்ணி முன்னாடி இந்த தட்டில் 10 வடையும் வச்சு அந்த 10 வடையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் தேன் ஊற்றணும். அந்த 10 வடையிலும் கொஞ்சம் கொஞ்சம் தேன் ஊற்றணும். லைட்டாக தேன் ஊற்றினாலே இப்போ அந்த ஓட்டையில தேன் ஊற்றி கண்டிப்பாக ஆகணும், அதில் எந்த மாற்றம்லாம் கிடையாது. ஊற்றிட்டு என்ன சொன்னா சூரியனுடைய காயத்ரி மந்திரம், சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை 108 முறை ஓம் அஸ்வத்வஜாய வித்மேக பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். எத்தனையோ சுலோகங்கள் இருக்குது. இல்லைன்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து சூரியனுடைய சுலோகத்தில் வந்து அற்புதமான ஒரு சுலோகம் இருக்கிறது. சூரியம் சுந்தர லோகநாத் மமிர்தம் வேதாந்த சாரம் சிவம் ஞான பிரம்மமயம் சுரேச மமலம் லோகைக சித்தஸ்வயம் இந்திராத்திய நாரதீப சுரகுரும திரைலோக்கிய சூடாமணி பிரம்ம விஷ்ணு சிவா வந்தே சதா பாஸ்கரம் அப்படின்னு என்னுடைய குருநாதர் வந்து ஒரு 25 வருஷத்திற்கு முன்னாடி சொல்லிக் கொடுத்தாருன்னா ஞாபகம் இருக்குது. இது கொஞ்சம் வந்து எல்லாரும் எழுத்த வடிவில் படிச்சுனா அந்த அளவுக்கு எனக்கு வந்து என்ன சொல்ல, நான் வந்து இந்த செல்போன்களை இயக்க தெரியாது. ஏன்னா உண்மை நிலைமையை சொல்லிடணும். அப்ப சூரியம் சுந்தர லோகநாத் மமிர்தம் வேதாந்த சாரம் சிவம் ஞான பிரம்மமயம் சுரேச மமலம் லோகைக சித்தஸ்வயம் இந்திராத்திய நாரதீப சுரகுரும திரிலோக்கிய சூடாமணி பிரம்ம விஷ்ணு சிவா சுரூபகிருதயம் வந்தே சதா பாஸ்கரம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லி 108 தடவை சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு எந்திரிச்சிருங்க. ரெண்டு பழம் வச்சுக்கிடுங்க, பத்தி குத்திக்கிடுங்க. அதெல்லாம் வழக்கமான நடைமுறையை பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு என்ன செய்யணும்னா நீட்டா ஒரு மணி நேரம் தான். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு விளக்கு குளிர வச்சிருங்க. அப்படியே வந்து என்ன சொல்லணும், ஒரு வடை அப்படியே காக்காய்க்கு பிச்சு வச்சிருங்க. ஏன்னா அந்த பிதிர் தோஷம் போகும். மற்ற இருக்கிற 9 வடையை குடும்பத்தார் அப்படியே சமையல் பண்ணி வச்சிருப்பாங்க. சமையல் பண்ணி வச்சிருக்கிறத இலை போட்டு அழகாக நல்லா நீட்டாக சாப்பிடுங்க. இந்த வடையை வந்து கணவன் மனைவி குழந்தைகள் அத்தனை பேரும் பகிர்ந்து கொள்ளலாம். சாப்பிடுங்க. இப்படி எந்த ஒரு மனிதன் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தன்னுடைய விடுமுறை நாளை சந்தோஷமாக இந்த மாதிரி வந்து என்ன சொல்றான்னா, உளுந்த வடையும் வழுக்கை தேங்காய் நிவேதானமாக வைத்து சிவலிங்கத்தை எடுத்து வைத்து சிவலிங்கத்திற்கு வந்து சந்தனங்குங்குமம் வைத்து அதை ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு தட்டில் வச்சு அபிஷேகம் பண்ணி நீங்கள் வந்து 108 தடவை இந்த சுலோகத்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச சுலோகத்தை சொல்லுங்க. சொல்லி அற்புதமாக நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதார வசதி வந்து முதல்ல கூடும். பொருளாதார வசதி கூடும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா, உங்களுடைய உடம்பில் இருக்கின்ற அந்த பிதிர் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய தோஷம் போகும். சூரியனுக்கு பல் கிடையாது. சூரியனுக்கு பல்லு கிடையாது. எதற்கு உளுந்த வடை என்று சொல்லக்கூடிய மெதுவடையை அதில் இத்தனைக்கான தேன் ஊத்துறோம்னா ஊத்தி வழுக்க தேங்காயை வந்து என்ன சொல்றான்னா குடும்பத்தார் சாப்பிட்டுக்கிடலாம். இத்தனை நீங்க வந்து ரெகுலரா பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் பிரபலமாவீர்கள். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, ரெகுலரா பண்ணிட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து என்ன சொன்னா அக்கௌண்ட் ஓப்பன்.
ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ற நட்சத்திரம் என்னவாக இருக்கணும்? சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கணும். கரெக்டா இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னு வைங்க, நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிரபலமான நபராக வருவீர்கள். உங்களுடைய தொழிலில் பிரபலமாவீர்கள். உங்களுடைய குழந்தைகள் வந்து பிரபலமாகக்கூடிய ஒரு நபர்களாகவும், அரசு உத்தியோகம் கிடைப்பதில் தாமதம் இல்லாமலும். இந்த அதிகமாக பேர் என் பையன் வந்து என்ன சொன்னான்னா, IAS ஆகணுங்க, கலெக்டர் ஆகணுங்க, டாக்டர் ஆகணுங்க இப்படின்னு வந்து கனவுகளை வைத்திருக்கின்ற நீங்கள் அதற்கு பின்புலம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நீங்கள் யாருமே வைத்திருப்பதில்லை. நான்லாம் இந்த பூஜையை பண்ணி பார்த்தேன். அதாவது இன்றைய சந்ததிகள் வந்து நன்றாக இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம இன்புட் கொடுத்துருக்கணும். உரம் போடாம வந்து பழம் பழுத்துரும் பழுத்துரும் பழுத்துரும், எப்படி பழுக்காது. அவ யார் ஒருவர் வந்து என்ன சொன்னான்னா உரத்தை கொடுக்கணும், உரத்தை போடணும், செலவாகத்தான் செய்யும். உணவை வந்து கட்டுப்படுத்தணும். உணவை கட்டுப்படுத்தலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் சாப்பிட்டுட்டு மல்லாக்கப்படுத்து தூங்குவேன், நான் ஒன்றும் நடக்காது. அப்ப பிரபலம் ஆவதற்கு ஏதாவது ஒன்றை நீ கையில் எடுத்துக்கொள். நீ பிரபலமாவதை விட உன்னுடைய குழந்தைகள் வந்து பயங்கரமான வளர்ச்சி அடையும். வளர்ச்சி கண்டிப்பா அடையும். அப்ப இதெல்லாம் ரொம்ப சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட மெலிதான அழகான பரிகாரங்கள் வீட்லயும் இருக்கும். அதே சமயத்துல அன்னைக்கு காலையில ஒரு பட்டினி மட்டும் கிடக்கும். 1 to 2 பூஜையை பண்றோம். சாப்பாடை வந்து நல்லா நீட்டா குழந்தைகளுக்கெல்லாம் ரெடி பண்ணி இலை போட்டு பாயாசமெல்லாம் அன்னைக்கு ரெடி பண்ண சொல்லுங்க. ஒரு உளுந்த வடையை வந்து என்ன சொன்னா, ஒரு பீஸ் வந்து என்ன சொன்னா அந்த வழுக்கு தேங்காயை காக்காய்க்கு வச்சுட்டு தட்டில் கொண்டு நல்லா பிச்சுட்டு வச்சிருங்க, கண்டிப்பா சாப்பிட்றோம். அதுக்கு பிறகு வந்து விரதம் விடுங்க. இப்படி ரெகுலரா பண்ணி பாருங்கள். குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷம் குடிக்கொள்ளும். கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் ஏற்படும். குழந்தைகள் வந்து தாய் தகப்பன் மேல் பாசமாக இருப்பார்கள். உங்களுடைய குழந்தைகள் நினைத்ததெல்லாம் நடக்கும், கெட்டது மட்டும் நடக்காது. இது உண்மையிலும் உண்மை. வழுக்க தேங்காய், வழுக்க தேங்காய்னா இளநியுடைய தொக்கு. அதுக்கடுத்து உளுந்த வடையில் தேன் ஊற்றணும். வீட்டில் தான் வடை செய்யணும், கடையில வாங்கணும். இப்படி பண்ணி பாருங்கள். நீங்கள் சீரும் சிறப்புமான நபராகவும் கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சியில் மேன்மையை அடையக்கூடியவராகவும் கண்டிப்பாக வருவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நாங்கள் இதை பரீட்சித்து பார்த்து வெற்றி பெற்று இருக்கிறோம், இலக்கை அடைந்திருக்கிறோம். இதை ஏன் பெருமையா சொல்றேன்னா, நமக்கு நடந்ததை நாம் தான் கூவி கூவி சொல்லணும் மக்களுக்கு. இல்ல நம்ம வந்து பெருமை பேசி, இது என்ன பெருமை இருக்குது, வெள்ளச்சட்டை போட்டிருக்கேங்கிறது தெரியத்தானே செய்யுது. இது என்ன வெள்ளச்சட்டை போட்டு, நான் வெள்ளச்சட்டை போட்டு தான் இன்னைக்கு பேசுனேங்கிறது பெருமை கிடையாது.
பெருமை என்பது வேறு. வாழ்க்கையில் நம்மை பற்றி இருக்கின்ற நம்மகிட்ட இருக்கிற ஒரு நல்லதை எவனுமே எடுத்து இந்த உலகத்துல சொல்லவே மாட்டான். நீங்கள் எவ்வளவு பிரபலமாக இருந்தாலும் உங்கள்கிட்ட இருக்கிற குறையத்தான். கலைஞர் கருணாநிதியை வந்து இன்னைக்கு யாராவது என்ன சொல்றான்னா நல்லது சொல்றாங்க. அவர் எதை பிடிச்சாரு? உதய சூரியன். உதய சூரியன் அப்படிங்கிற ஒரு சிம்பல் தான் கடைசி வரைக்கும். அவர் காலத்திற்கு பிறகு அவருடைய சந்ததிகள், அவருடைய பேரன் இத்தனை வந்துட்டு இருக்காங்க. இவர்கள் அவர்களுடைய தாத்தனாரும் தகப்பனாரும் கடைபிடித்த விதியை இவர்கள் கடைபிடித்தார்கள் என்று சொன்னால் இவர்கள் மீண்டும் இன்னொரு தலைமுறை இருக்கும். கடைபிடிக்கலையா ஒண்ணும் பண்ண முடியாது. இது சாஸ்திர உண்மை. அப்பா பிடிச்சதை மகன் பிடிக்கணும்ல, மகன் பிடிச்சதை வந்து என்ன பேரன் பிடிக்கணும்ல. அப்படி பிடிக்கலைன்னா வந்து என்ன சொல்றான்னா 3 தலைமுறைக்கு தான் அந்த பவர். அந்த 3 தலைமுறைக்குள்ள ஒருத்தன் வந்து என்ன தாத்தன் பிடிச்சதை பிடிச்சிடணும். அப்ப அடுத்த ஒரு 3 தலைமுறை, அந்த 3 தலைமுறைக்குள்ள ஒருத்தன் பிடிச்சேன்னா அதுக்கடுத்த ஒரு 3 தலைமுறை, இப்படித்தான் வளருமே தவிர சும்மா வந்து என்ன சொன்னான்னா வந்து அச்சாணி என்பது கூட நீங்கள் வந்து சக்கரத்தை ஓட்ட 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 தேஞ்சிரும். மிக்சியை அடிச்சு பாருங்க, வாங்கும்போது வந்து புதுசா சர சர சரன்னு தான் இருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு என்ன சொன்ன கொண்டு போனீங்கன்னாக்கா பல்லு தேஞ்சு வச்சு புதுசு மாத்திருங்க அம்மா. அதே மாதிரி தான் ஆன்மீகமும். வளர்ச்சிக்கு ஆன்மீகத்தில் பல வழிகள் உண்டு, ஆனால் செயல்படுத்தணும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பெரிய மேன்மையை கொடுக்கும் என்று கூறி பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.